ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் நமது devotee nation plus தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள், வக்கர பயிற்சின்னு சொல்லலாம். அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம். குரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி. ஒரு இடம் பெயர்றது. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா நூறு வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி. ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை, அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது. அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதாவது ஆப்போசிட், நேரான புத்தி இருக்கிறவன் நேராக நேர்மையாக இருப்பான். அவனுக்கு வக்கர புத்திங்கும்போது அவனுக்கு திரும்பின புத்தி, அதாவது தாறுமாறாக இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி உட்காந்துக்கிறது பேர் வக்கரம்னு பேர். அது பயிற்சின்னு சொல்ல முடியாது. நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்ங்கிறது வேறு, வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம குருன்னா யார்? இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒம்பது கிரகங்கள், அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது, இயங்காது. பன்னிரெண்டு ராசிகள், ஒம்பது கிரகங்கள். நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகளும். சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு, கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு, மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு, மிதுனம் கன்னி புத பகவானுக்கு வீடு, தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு, குருவோட வீட்டில் பிறந்தவர்கள். ரிஷபம் துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு. அப்போது ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, இரண்டு பத்து, சூரியன் ஒன்று பதினொன்று, சந்திரன் ஒன்று பன்னெண்டு. வீடுகள் முடிஞ்சது, ராசிகள் முடிஞ்சது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீனராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும். கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு. சரியா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையிறோம், ஓடுறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீடு, இப்போ நான் சொன்னேனே அந்த பன்னெண்டு ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொன்னேனே, அதிலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சின்னு பேர். எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பெயர்ச்சி. அதே ராசியிலே இருந்தால் வக்கரம் அல்லது நேராக இருக்கிறது, இது ரெண்டும் தான். இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது நான்கு கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார், அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார், சூரிய பெயர்ச்சி. சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான், டூ அண்ட் ஆஃப் டேஸ், அப்புறம் பெயர்ச்சி. ரெண்டரை நாளைக்கு பெயர்ச்சியாக இருந்த ஒருத்தர் தான். செவ்வாய் புதன் சுக்கிரன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க. அப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார். இது பயிற்சி விவரங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே அஞ்சாறு பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை. அவர் இதில் இருக்கார், இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார், அவர் கஸ்டம்ஸ் இருக்கார், போலீஸாக இருக்கார், இவர் தாசில்தார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன் பேர். நம்மளுடைய ஆத்மா ஹிருதய சம்பந்தமான நோய்கள், அரசியல், அரசாங்கம், அரசு வேலை, தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் உடல் நலம், இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்ருகாரகன். தாயாரை பற்றி நான் சொன்ன மாதிரி தாயார் உடல் நலம், தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையான உறவுகள், மனசு, நம்மளுடைய மனோரீதியான எண்ணங்கள், செயல்கள், புத்திகள், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, மனோ பயம் வர்றது, பதட்டம் வர்றது, தெளிவில்லாமல் தெரிகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம். அவருடைய வேலை அது. செவ்வாய் பகவான் பூமிகாரகன், சகோதரகாரகன், மருத்துவகாரகன் இப்படி சொல்லலாம். பூமி, நிலம், வீடு, விவசாயம், அக்ரிகல்ச்சர், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை, கட்டுமானங்கள், காவல்துறை, உணவு, மருத்துவம், சகோதர வர்க்கம், இதெல்லாம் அவர் பார்த்துப்பார், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம். நாலாவது பார்த்தோம்னா புத பகவான். புதனுக்கு என்ன வேலைன்னா வித்தைக்காரகன், படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இது புதனால தான். அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும்பாங்க. பேர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன். அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான். குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போருமா, இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை. மற்றதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண பலன், திருமணமாகிறது, வம்ச விருத்தி ஏற்படுது, பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்தெந்த இடத்த பார்ப்பார்? அவர் உட்கார்ந்த நேரத்துல ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இங்கெல்லாம் குரு பார்வை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டதுனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும்.
குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பத்துக்கள், உத்தியோகங்கள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், பொருளாதாரங்கள் இவையெல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்தனால் கலத்திரக்காரகன், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷங்கள், தாம்பத்தியம், பொருளாதாரங்கள், வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ், இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை, ஆபரணங்கள் இதெல்லாம். அப்புறம் சனி பகவான். சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான், ஆயுளை எடுக்கிறது, ஆயுள்காரகன். அதனால தான் சனிக்கெல்லாம் பயந்துக்கிறது. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, இப்படி நிறைய விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, பாதச்சனி நிறைய இருக்குது. அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார். சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு காரணம் அவர் தான், உடல் நலத்திற்கு. இப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார். ராகு யோகக்காரகன், யோகத்தை திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு. கேது மோட்சக்காரகன், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், யோகம், ஜெபம், இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது. எதுக்காக சொல்கிறேன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான். குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருளை போக்குபவன் அர்த்தம். நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறவர் தான் குரு. அதனால தான் வாத்தியார டீச்சர் எல்லாம் குருன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார், அதான் குரு. இப்போ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும், அந்த காரியம் நடக்கும். குரு பார்வை இருக்கா பாருங்க, அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இருந்தாலுமே குரு அஸ்தமனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டிருந்தால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க. நம்ம ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் ஏழு எட்டில் குரு மறைஞ்சிருக்காரா, பன்னெண்டு குரு மறைஞ்சிருக்காரா, குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு, இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது. குருவில்லா வித்தை பால், குருவில்லைன்னா அந்த கல்வி பால், குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும். இப்போ அதனால தான் ஒம்போதில் குரு, குருவை பற்றி ஏன்னா நவகிரகத்தில் குரு மட்டும்தான் எல்லாருடைய நட்பு, எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லிட்டு போனால் நிறையா சொல்லலாம். அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர், அவருடைய திசை வடக்கு, அதனால தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது குபேரனுடைய திசை. இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர், சுண்டல் கடலை, இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம். அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு.
நிறைய சொல்லிகிட்டே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால். அப்பேற்பட்ட இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது. அதாவது ஒரு குருவனுடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு. பட் ஆனால் வக்கர பார்வை, வக்கரகதிங்கும்போது திரும்பி நின்று பார்க்குறார். இப்போ பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது. அப்புறம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த மூன்று மாத காலங்களில் நூற்றி பதினாறு தினங்களில் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திராடம், திருவோணம், அவிட்டம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த magaram ராசி நேயர்களுக்கு குரு பகவான் இப்போ வந்து ரிஷபராசியில் இருந்துருக்காரு. அந்த வக்கர பார்வை அப்படின்னு எடுத்துட்டால் நமது மகர ராசிக்கு அது என்னென்ன நன்மைகளை தரும், தீமைகளை தரும் அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். பொதுவாக இந்த வக்கர காலகட்டத்தில் கிரகங்களுக்கு பல மடங்கு பலம் கூடும் அப்படிங்கிறது வாக்கியம் ஜோதிட சாஸ்திரத்தில். பல மடங்கு பலம் கூடும் பொழுது நன்மைகளாக இருக்கட்டும் அல்லது தீமைகளாக இருக்கட்டும் வாரி வழங்கி வச்சு செய்வாங்க ரெண்டுமே. இப்போ அதில் பார்த்தோம்னா மற்ற கிரகங்களாக இருந்தால் பயப்படணும். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் சாது, யாருக்கும் எப்பவும் தீங்கோ இடைஞ்சலோ கெடுதலோ நினைக்க மாட்டார். கெடுதல் செய்கிற காலம் வந்தால் கூட இரக்க குணம் கொண்டவர் குரு. அதனால்தான் தனுசு ராசியும் மீனராசியும் பார்க்க கொடூரமாக இருந்தாலும் மனதிலே இரக்க குணம் கொண்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பகவானுடைய ராசி குரு பகவானுடைய வீடு அவங்க ரெண்டு பேரும். இப்போ மகர ராசியான தங்களுக்கு நட்பு தான். நட்பாக இருக்கிற குரு பகவான் அப்படிங்கிறவர் இந்த வக்கர காலத்தில் பலவிதமான நன்மைகளை தருகிறார். குறிப்பாக சொல்லப்போனால் பூர்வீக சொத்துக்கள், குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி, இது ரெண்டு பாயிண்ட் இந்த வக்கரகதியில் உங்களுக்கு அனுகூலம். இவ்வளோ நாளாக தடைபட்டு வந்த பூர்வீக சொத்துக்கள், தகப்பனார் வழி சொத்து, தாத்தா வழி சொத்து, முப்பாட்டனார் சொத்துக்கள், இவையெல்லாம் தங்களை விட்டு பிரிந்து அல்லது நம்ம தங்களுக்கு அனுகூலமாக இல்லாமல் இடையூறுகளை ஏற்படுத்தி கொண்டிருந்து நமக்கு சாதகமாக இல்லாமல் பிரச்சனைகளை கொடுத்து இந்த மாதிரி யாரும் ஒத்துழைக்காமல் பிரிக்கவும் முடியாமல் விற்கவும் முடியாமல் வாங்கவும் முடியாமல் இப்படியெல்லாம் பலவித இன்னல்களில் இருந்து வந்த தங்களுக்கு வக்கரகதி அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அதுக்கு ஒரு முடிவுக்கு வரும். நமக்கு இதுதான் பாகம், இந்தாடா வச்சுக்கடா, ஆளாளுக்கு பிரிச்சுக்கலாம்டா, ஷேர் பண்ணிக்கலாம்டா. அதன் மூலமாக பலவிதமான யோகங்களும் லாபங்களும் ஏற்படுது. நமக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும். எதிர்பாராத தனவரவுகள் ஏற்படும். குறிப்பாக குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறத கொடுக்குறார் குரு பகவான். அதே மாதிரி பல நாட்களாக கல்வியில் மந்தமாக இருந்த மாணவர்கள் கல்வித்துறையில் சிறந்து விளங்கலாம். இவன் அவ்வளோதான், இவன் எங்கே படிக்க போகிறான், இவனை நம்பி எதில் என்ன பண்ணுறதே ஒன்றும் புரியல, போகிற வரைக்கும் போட்டும் அப்படிலாம் விட்டுருப்பாங்க. ஆனால் அப்படியே திடீர் திருப்பம் ஏற்படும். எல்லாத்த விட இவன் நல்லா முதல் மாணவனாக வருவான், எதிர்பார்த்ததை விட மிகச் சிறப்பான கல்வியிலே தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் பண்ணுவார். அதே மாதிரி குழந்தைகள் மூலமாக பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படும். உங்கள் குழந்தை ஃபஸ்ட் ரேங்க் வந்துட்டான், உங்கள் குழந்தை இதில் ஜெயிச்சிட்டான், இது இது பண்ணிட்டான் அப்படின்னு பெற்றோர்களுக்கு பாராட்டு விழாவே நடத்தக்கூடிய அமைப்புகள். அது எந்த துறையாக வேணாலும் இருக்கலாம். நம்ம குழந்தைகளால் நமக்கு மகிழ்ச்சி அப்படியெல்லாம் ஏற்படுத்துவார். அப்போது பலவிதமான யோகங்களை தரக்கூடிய பயிற்சியாக அது விளங்குது. குறிப்பாக இந்த இரும்பு சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள், ஒரு தொழிற்சாலை நடத்தக்கூடியவர்கள், பெரிய பெரிய இயந்திர சாலைகள், factories, foundry, industries, oil mill, எண்ணெய் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகள், எண்ணெய் வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள், பெட்ரோல் பங்க், அதுவும் எண்ணெய் விற்று தான் பெட்ரோல் பங்க் வச்சு நடத்துகிறவங்க, அது அங்கே வேலை செய்கிறவங்க, லெதர் ஒர்க், தோல் சம்பந்தமான தொழில்கள், தோல் சம்பந்தமாக பேக்கு, செருப்பு, இந்த மாதிரிலாம் நிறைய உருவாக்குறோம்ல, அந்த மாதிரி பெல்ட்டு, இந்த மாதிரி தோல் சம்பந்தமான தொழில் செய்யக்கூடியவர்கள், ரப்பர் சம்பந்தமான தொழில், டயர், இதெல்லாம் அந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க, உரம், ரசாயனங்கள், பூச்சி மருந்து, விவசாயத்திற்கு தேவையான அந்த மருந்துகள், விவசாய உபகரணங்கள், நிலக்கரி சுரங்கங்கள், இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு இந்த வக்கரகதி பயிற்சிங்கிறது மிக மிக அனுகூலமாக இருக்கும். எதிர்பாராத நன்மையை கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளின் மூலமாக பல காரியங்களை சாதிக்கலாம். ஏன்னா உங்கள் ராசிதிபதி சனி, குரு வக்கரமாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக பேச்சு திறமை, பேச்சில் அப்படியே சக்கரை மாதிரி பேசி காரியம் ஆகாதையும் கனியை வச்சிருவீங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புங்கிறத கொடுப்பார். அதே மாதிரியே ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் நூற்றி பதினாறு தினங்கள் ஆன்மீக பயணங்கள், சுற்றுலா, காசி, ராமேஸ்வரம், புண்ணிய பூமிகள், புண்ணிய கஷேத்திரங்கள் இதெல்லாம் தரிசனம் பண்ணுறது, டூர் போயிட்டு வர்றது, அந்த மாதிரி அமைப்புகளை கொடுப்பார். பூர்வீக சொத்துக்களும் லாபங்கள் உண்டாகும். குலதெய்வ வழிபாடுகள் செய்யலாம். ஜாதகத்தில் இருந்து வந்த தோஷங்களுக்கெல்லாம் பரிகாரங்கள் செய்து நிவர்த்தி பண்ணக்கூடிய நேரங்களும் சொல்லலாம். உடன் பிறந்தவர்கள் மூலம் அனுகூலங்கள் ஏற்படும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம். ஒருத்தர்கிட்ட எப்போ வாக்கு கொடுத்துருப்பீங்க, ஆனால் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகி அந்த காரியம் தடைபட்டிருக்கும். அவன் இன்னைக்கு வரைக்கும் சொல்லி காமிச்சுன்னே இருப்பான். ஒரு குழந்தைக்கு சாக்லேட் வாங்கி தர சொல்லிட்டு வந்திருப்போம், மறந்துருப்போம், அதுக்கு பார்க்குறப்பெல்லாம் கேட்டுகிட்டே இருக்கும். அந்த மாதிரி நாம் ஏதாவது ஒரு ஒருத்தர்கிட்ட வாக்கு கொடுத்துருப்போம் ஏதோ ஒரு காரியத்திற்கு, அந்த வாக்கை காப்பாற்றக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது இந்த வக்கரகதியில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கால் சம்பந்தமாக, தோல் சம்பந்தமாக, நரம்புகள் சம்பந்தமாக இருந்து வந்த வியாதிகள், நோய்கள் அப்படிங்கிறது இடம் தெரியாமல் நிவர்த்தியாயிரும், மீண்டும் வராது. மருத்துவ செலவுகள் குறையும். எதிரிகள் வீழ்வார்கள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலவிதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். பெற்றோர்களை மகிழ்விக்கலாம். பெற்றோர்கள் சொத்து நமக்கு கிடைக்கும். தகப்பனாருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், அதாவது நிதி நெருக்கடி அப்படிங்கிறது குறையும். உங்களுக்கு வக்கரகதியாக இருந்தாலும் வீட்டில் தகப்பனார் நிதி நெருக்கடியாக இருக்கிறதுனால அது வந்து அது சரியாகும். உங்கள் வக்கரகதி பலன்கள் தகப்பனாருக்கு அனுகூலத்தை கொடுக்கும். தகப்பனார் உத்தியோகத்தில் இருந்தால் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். பலவிதமான நன்மைகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டு தொடர்புகளும் நன்மையை தரும். இன்னும் சொல்ல போனால் இந்த தொலைத்தொடர்புத்துறைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த செல்ஃபோன் தயாரிக்கிறது, ஃபோன் சிக்னல் டவர், இந்த ஒயரிங், அந்த மாதிரி ஃபோன் சம்மந்தமாக வேலை செய்கிறவங்களுக்கும் நன்மை இது. அந்த மாதிரி ஒரு அந்நிய தேசத்து தொடர்புகள், வெளியுறவுத்துறையெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தொடர்புகளுக்கெல்லாம் இவர் தான் அதிபதி. இந்த வக்கரகதியில் அந்த மாதிரி தொடர்புகள்லாம் சிறப்பாக நடக்கும். வெளிநாடும் போகலாம், போயிட்டு வரலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யலாம். திருமண பிராப்தம் உண்டாகும். குழந்தை பாக்கியங்கள் ஏற்படும். கடன் தொல்லை விலகும். மருத்துவ செலவுகள் விலகும். இடம், வீடு, மனை, நிலங்கள் வாங்கலாம். அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். பொதுவாக மகர ராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னால் இந்த வக்கரகதி பலாபலன்கள் நூற்றுக்கு தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளை தங்களுக்கு ஏற்படுத்தி தருது. அப்பேற்பட்டு இந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த தொண்ணூத்தைந்து சதவிகித நன்மைகளுமே நாம் அடைய முடியுமா அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு இது இருக்குது. ஏன்னா நம்ம சொந்த ஜாதகம் அதற்கு வழி வகுக்கணும். அதில் இடம் இருந்தால் மட்டும்தான் இது அனைத்தையுமே நம்ம அனுபவிக்க முடியும்.
நான் வக்கரகதி பலன்கள் அப்படிங்கிறது வந்து அபரிமிதமான யோகம். திடீர்னு ஒரு கிரகம் வக்கரமாகாது. நான் முதல்ல சொன்னேன், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம். கெட்டவன் கெட்டு போயிட்டானா திடீர்னு ராஜயோகமே கிட்டும். அந்த மாதிரி நேரங்களும் இந்த யோகங்களும் இந்த நான் சொன்ன திடீர் பாக்கியங்களும் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா, நம்ம சொந்த ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, நம்ம சொந்த ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்தால்தான் இந்த முழு நல்ல பலன்களையும் நாம் அடைய முடியுமா அப்படிங்கிறத தெரிந்து கொள்ள முடியும். எனவே நமது மகர ராசி நேயர்கள் இந்த வக்கரகதி காலத்துக்குள்ளேயோ வக்கரகதி ஆனதுக்கப்புறமோ அவசியம் ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்த்து இதனுடைய முழு பலாபலன்களையும் தெளிவாக விரிவாக தெரிந்து கொண்டு அதில் இருக்கக்கூடிய பரிகாரங்களை செய்து கொண்டு குரு பகவானுடைய அனுகிரகத்தில் இந்த பரிபூர்ண பலன்களையும் முழு பலன்களையும் தாங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.